Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. 3.13 சென்ட் DTCP approved சைட்டில் 1060 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த லேண்டில் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் நல்லா கிராண்டாக தெரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 26ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் நல்ல கிராண்டான வீடு 43 லட்சத்துக்கு தர்றாங்க. நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில் இவ்வளவு வேலை செய்ய முடியுமாங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. போர்வெல் 420 அடிக்கு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் என்ன அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீட்டில் 100% ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. விண்டோஸ் எல்லாமே UPVC window கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கிராண்டாகவும் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் வீடு தாங்க, அதனால் சேஃப்டிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க்கெல்லாம் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்டில் ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் வீட்டில் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC door கொடுத்துருக்காங்க. PVC டோர்லேயே நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா ப்ரீமியமான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு 85% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி தரலாங்க.
வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா வெளியில் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் செப்டிக் டேங்க் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 4க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்குறாங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் பட்ஜெட் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலம் விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.